நீங்க நம்ம கருத்தவே நோட் பண்ண வீடு நான் கவலைப்பட மாட்டேன் சார். நம்ம எதுக்குமே பூராமே விட்டுட்டோம். வெக்கமான ரோசா சூடு சோரண பூராமே விட்டுட்டு தான் குடும்பம் நடத்துறோம். நீங்க ரோசப்பட்டவெல்லாம் வீட்டில் வாழ முடியுமா சார்? என்னையெல்லாம் என்ன எப்படி பெரிய வார்த்தை இல்லை சார். நீங்கள் என்னத்தையா போட்டு விட்டாங்க, அதை ஃபேஸ்புக்கில் போட்டு போகிறாங்க டெம்பிள் சிட்டி குமார் மாதிரி. ஆமாங்க, அதை வேற போட்டு கைலாயா கைலாயில பேசுவாங்கன்னு அதெல்லாம் வேணாம் சார். பாவம் அவரை நேற்று ஒரு காமெடி பார்த்தேன் சார் ஃபேஸ்புக்கில். நம்ம ஆதினா அமெரிக்காவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஜோ பைடனுக்கு வந்து இவர் வந்து விட்டு கொடுக்கணும்னு இவர் சொல்றாரு. முதல்ல நீங்க உங்க சமாச்சாரத்தை பாருங்க. சில பேர் அப்படி இருக்காங்க சார். சில பேர் மேடை பேச்சு பேசுறத பார்த்துருக்கீங்களா? 10 ரூபா வாங்குவேன், 10 ரூபா தான் தருவாங்க. அந்த அமெரிக்கா ஜனாதிபதியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு முதல் உன் பொட்டாட்டி சொல்றதை கேள்றா நீங்க. இல்ல, சில நீங்க பேச கேட்டிருக்கீங்களா அரசியல் பேசுறத? அந்த பிரதமர் தைரியம் இருந்தால் என் கேள்விக்கு பதில் சொல்லட்டும். ஆமாடா, அவருக்கு வேற வேலையே இல்லையா? சொல்ல, இந்த முதலமைச்சர் சரியான ஆளாக இருந்தால் என் கேள்விக்கு பதில் சொல்லட்டும், வேற வேலையே இல்லைடா அவருக்கு. இப்படிதான் நிறைய பேர் மேடையில பேசுறது. அவர் பேர் சொல்லிட்டார், ஒன்பதமா ஒருத்தன் மைக்கை பிடிச்சிட்டான். இருங்க, அவர் பேச கேட்டு சிரிப்போம். இல்ல பேசு. ஆமா டென்ஷன். ஆமா அது வாய் வார்த்தை வரவே இல்லை பாருங்க. ஒன்பது சில பேர்ல அந்த கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி போன் வாங்கி கொடுத்தாங்க. இப்ப எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே போன் வாங்கி கொடுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் கிஃப்டே 20,000 ரூபா. அதோட அவன் கடமைப்பட்ட வேண்டாம். ஃபர்ஸ்ட் கிஃப்ட் 20,000 ரூபா போனை கொடுத்து காலையிலேருந்து பேசுறது. அவங்க பேச பாருங்களேன். நீங்க நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை, இங்க இருக்க ஜென்ரேஷனுக்கு தான் இருக்கு. காலைல ஃபோன் பண்ணேன், ஹலோ சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? பழைய கஞ்சி குடிச்சிருப்பான். எங்க வீட்டுல பூரி. அட பிச்சைக்காரனா, கஞ்சி தானே குடிச்சேன். ஒண்ணு அவன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அவ இடியப்பம் தான் இருப்பான். எங்க வீட்டுல நூடுல்ஸ், ஃப்ரைடு நூடுல்ஸ். இப்படியே பேசிக்கிட்டே வருவாங்க. ராத்திரி 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஒன்றும் இல்லையா சொல்லுங்க, அவ்வளோதானா? அப்புறம் ஒன்றும் இல்லையா? இப்படியே ஓடுங்க 1:30 மணி வரையும். சரி சொல்லுங்க, அதுக்குள்ள சார்ஜ் கட்டாயிரான். பிளக்கா போட்டுக்கிட்டு இப்படியே நிற்பான். சொல்லு, வேற ஒன்றும் இல்லையா? நீங்க சொல்லுங்க ஒன்று. இப்படியே பேசி கடைசியில் 1:30 மணிக்கு இது எல்லாம் ஊரே தூங்கும். அதுக்கப்புறம் அவன் பேச போறதே கிடையாது, அது வேற விஷயம். கடைசியில் சொல்லுவாங்க, சீ அவ்வளோதானா, சீ அவ்வளோ அப்படின்ட்டு உள்ள வச்சுருவாங்க. நீங்க இன்னைக்கு இருக்க வாழ்க்கையில அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் சொல்றேன், என்னதான் நான் திருவள்ளூர் மோசமான ஆளுண்ணா. நான் பயந்துட்டேன், என்னடா திருவள்ளூர் மோசமான ஆளுன்னு. பஸ்ஸை பார்த்துருக்கேன் சார், எப்போ பார்த்தாலும் ராணி மங்கம்மாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காருங்க.
அவங்க பேர் அன்னைக்கு சொல்ல திருவள்ளுவர் இடிச்ச இடியில மங்கம்மா மல்லாந்துருச்சுட்டாங்க. இவங்க பேசுற நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அப்படிதான் பேசுறாங்க. அன்னைக்கு என் பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லுச்சு, என் மிஸ்ஸெல்லாம் சரியான ஆளுப்பா, லூசு மாதிரி பேசுது அப்படின்னுச்சு. மிஸ்ஸுன்னு அப்படி சொல்லக்கூடாதுப்பா, மிஸ்ஸுன்றது அம்மா மாதிரி அப்படின்னு. அப்படியே சைடு கேப்பில் சண்டை விடுறேன், நீ அம்மா மாதிரி அம்மல இரு அம்மாட்ட ஆண்டின்னு கூட சொல்லுவேன், ஆனா அம்மான்னு மட்டும் சொல்ல மாட்டேன். பிள்ளை வந்து அவ்வளோ பிரைட்டா யோசிக்கிறாங்க. அன்னைக்கு வேணா ஒருத்தர் இப்படி தான் பேசிக்கிறேன், ஒரு சின்ன பையன் வந்தான். வந்தோடனே அப்படியே நீங்கள் எங்கள் அப்பா மாதிரியே பேசுறீங்க சார். நான் கை கொடுத்தேன், பரவாயில்ல ஒரு அப்பா மாதிரி நான் பேசுகிறேன். நீங்கள் வேற சார், அவரும் லூஸ் மாதிரி தான் பேசுவார், நீங்களும் லூஸ் மாதிரி. அப்பாவை நம்ம அப்படிதான் வச்சிருக்கோம். நம்ம என்னதான் இருந்தாலும் நீங்கள் அன்னைக்கெல்லாம் ஒரு கல்யாண வீட்டில் சார், நான் விளையாட்டுக்கு சொல்ல, ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கேன். கல்யாண வீட்டுக்கு போனால் பேசுகிற மாதிரி பேசுகிறோம்ல, போகும்போதே சொன்னேன், தம்பி போயிருக்கிறது கல்யாண வீடு, அபசகனமாக பேசக்கூடாது அப்படின்னு. போய் தூக்கும் போதே சொல்றான், என்னடா கட்டில் புணங்கணம் கணக்குதுன்னு தூக்கும் போதே. அடுத்தவன் சொல்றான், அவர் தான் சொல்லித்தானே கூட்டு வந்தாரு, போயிருக்கிற கல்யாண வீடு அபசகனமாக பேசக்கூடாதுன்னு, நல்ல வார்த்தை பேசினா உங்க வீட்டில் இலவா விழுகும்னு அடுத்தவன். மூணாவது ஒருத்தன் சொல்றான், அவர் தான் சொல்லித்தானடா கூட்டு வந்தாரு, நல்ல வார்த்தை பேசினா என்ன, நல்ல வார்த்தை பேசினா உன் பாலில் வாயில பாலா ஊற்றுவாங்கன்றான் பூரா. நீங்கள் அதே மாதிரி சார், நீங்கள் கடவுள்கிட்ட கேட்கறது கரெக்டாக கேட்கணும். கடவுள்கிட்ட வரம் கேட்கும்போது கரெக்டாக கேட்கணும். ஒருத்தன் சாமியை கும்பிட்டுட்டே படுத்திருக்கான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு கடவுள். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், நான் எப்பயுமே ஏசியில் இருக்கணும், தலை மாட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கணும்னு. பார்த்தார் கடவுள், இந்த ஏடிஎம் வாட்ச்மேனா போ போ, ஏசி இருக்கு, கட்டுக்கட்டா பணம் இருக்கு, கேட்குற மாதிரி கேட்கணும் கடவுள்கிட்ட. அன்னைக்கு வேணா தெரியாம என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன், சார் ஏடிஎம்ல கேமரா வச்சிருக்காங்கடி அப்படின்னு. எப்போ பணம் எடுக்க போனாலும் 15 மணி நேரம் மேக்கப் போட்டு போகிறாங்க, கேமரா இருக்குங்க, போட்டாலும் எடுப்போமாம்ல. நம்ம அப்படித்தான். இப்போ எல்லாம் தீபாவளி வந்துருச்சு. நீங்கள் நம்ம நகைச்சுவை பட்டாசு இருக்கு, அதுக்காக ஒரு விஷயம் பேசணும்ல சார். அன்னைக்கு சிவாசி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. போகிறேன், ஒரு 1000 வாழா பட்டாசு மாலை ஆனால் அதுதானே அங்கே பட்டாசு மாலையை போட்டாங்க. பட்டாசு தயாரிப்பு சார்பாக இவருக்கு பட்டாசு மாலையை போடுறாங்க. எனக்கு சந்தோஷம். வீட்டில் வந்து ஒரு 1000 வாழா போட்டலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன். பின்னாடி ஒருத்தர் வந்தார், தீப்பெட்டி இதை பற்ற வைக்கிறேன்ட்டாருங்க. பட்டு பட்டு பட்டுன்னு வெடிச்சு. நான் சொல்கிறேன், அன்னைக்கெல்லாம் பட்டாசு நீங்கள் புதுசாக வைக்கிற ஆளை பாருங்களேன், அங்கனக்குள்ளே இருக்கும் பட்டாசு. இப்படி இப்படி வச்சுட்டு ஓடியான்ட்டேன். என்னங்க வெடிக்கவே இல்லை. திரும்ப ஒருத்தன் வச்சான் வந்தான். நேரம் என் பொண்டாட்டி வந்துச்சு, என்ன பண்ணுறீங்க? பட்டாசு வச்சுக்கிறீங்க, இன்னைக்கு பூரா பற்ற வச்சாலும் வெடிக்காது. ஏன் நீ வச்சிருக்கிறது மெழுகுதிரியா?
ஒரு மணி நேரமாக அதை போய் வச்சீங்கன்னா சில பேர் அன்னைக்குன்னா வந்து பட்டாசு வச்சாங்க, சரஸ்வதி வெடி வச்சுட்டு பார்த்தா சரஸ்வதி. அப்போதான் பக்தி வந்துச்சு. ஐயோ சரஸ்வதி தாயே, உன்னைய தெரியாம பத்த வச்சுட்டேமான்னு கும்பிட்டு தாங்க விழுந்தேன். பட்டுன்னு அடிச்சு மூஞ்சி சிதறிடுச்சு. இப்போ ஒரு பட்டாசு வந்திருக்கு சார், ஓடிபி பட்டாசு. ஆமாம், பார்த்தீங்களா நீங்கள் வாட்ஸ்அப்பில்? அதெல்லாம் கரெக்டாக பார்த்து. ஆனால் சிரிச்சிங்களா? சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இல்லை, அந்த வாட்ஸ்அப்பை பார்த்து அது என்ன ஓடிபி பட்டாசுன்னு ஒரு பட்டாசு வந்துருக்கு. அது என்னன்னா பற்ற வச்ச உடனே நீங்கள் வெடிக்காது, உங்கள் செல்லுக்கு ஒரு மெசேஜ் வரும் 00000ன்னு. நீங்கள் போன உடனே 00000 அப்படின்னு பட்டாசு வருதுன்னா பட்டுன்னு வெடிக்கும். நீங்கள் அதுக்காக பட்டாசு கிட்ட போய் வேணா லூஸ் ஆயிடுவோம் நம்ம. ஆமாம், யாராவது போய் 66 33 அப்படின்னு உடனே வெடிச்சுன்னா. அதே மாதிரி அன்னைக்குன்னா ஒரு பட்டாசு வாங்கிட்டு ஈரமாக இருக்குது. என்னங்க அப்படின்னா நீரான பட்டாசுங்க. என்னென்னதாங்க பட்டாசு அப்படியே சந்தோஷம். இப்போ தீபாவளினா ஒரு காலத்தில் நம்ம சந்தோஷப்பட்டோம், உண்மைதானே சார்? தீபாவளினா அன்னைக்கெல்லாம் என் முன்னாடி லிஸ்ட் போட்டான், என்ன எங்கே நகை வாங்கலாம், எங்கே புடவை வாங்கலாம், எங்கே பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கலாம் அப்படின்னா நான் ஒன்றே லிஸ்ட் போட்டேன். நீங்கள் என்னங்க லிஸ்ட் போடுறீங்க? நான் எங்கே பிச்சை எடுக்கலாம், எங்கே கடை வாங்கலாம், எங்கே வட்டிக்கு வாங்கலாம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் சீரியஸாக சொல்கிறேன் சார், சில பேர் பேச்சே வித்தியாசமாக தான் இருக்கும். சில பேர் பேச பாருங்களேன், எதுக்கு எடுத்தாலும் சந்தோஷம்னுவாங்க. மன மகிழ்ச்சி சொல்லுங்கள் சொல்லுங்கள் சந்தோஷம் அப்படின்வாங்க. அன்னைக்கு வந்து ஃபோன் பண்ணேன், ஹலோ எனக்கு உண்மையிலே சார் அன்னைக்கு என்னங்க கொரோனா டெஸ்ட் பண்ணீங்களா என்னாச்சு பாசிட்டிவ் அப்படின்னு. அது சந்தோஷம் அப்படின்னு. ஆனால் விளங்காம போகிறவனு எதுக்குதாங்க சந்தோஷம்? சில பேர் எதுக்கு எடுத்தாலும் இலவுனே பேசுவான். சில பேர் இருக்காங்க என்னத்த இலவு, அன்னைக்கெல்லாம் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்க போகிறான்னு சொன்னாங்க, என்னத்த இலவு நீங்கள் கல்யாணத்தை பண்ணி. சில பேர் எடுத்தோடனே வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க. நான் தப்பாக சொல்லலை, அவங்க சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணி ஹலோ எங்கள் வீடு தீயில எரிஞ்சிருச்சு, வாழ்க வளமுடன், வழியாக போன நீங்கள். சில பேர் மிஸ்டு காலே அப்படி தான் கொடுப்பாங்க தெரியுமா? அன்னைக்கெல்லாம் ஃபயர் சர்வீஸ்க்கு ஒருத்தர் மிஸ்டு கால் கொடுக்குறாங்க, வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஃபயர் சர்வீஸ்க்கு மிஸ்டு கால் கொடுக்குறேன், அவனா ஃபோன் பண்ணி கேட்டு வருவேன். அன்னைக்கு வேணா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் நிறைய அறிவாயிட்டோம்ன்றதுக்காக வாத்தியார் அப்படி தான் இருக்காங்க. அன்னைக்கு வேணா ஒரு தமிழ் வாத்தியார் கிணத்துக்குள்ளே விழுந்துட்டார். அவங்ககிட்ட படித்த மாணவன் பார்த்தான், ஐயோ வாத்தியார் ஐயா இருங்க நான் போய் ஏணி எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னா. அந்த வாத்தியார் சும்மா இருந்திருக்காம்ல, தம்பி நீ பேசுவதிலே இலக்கண பிழை, நான் ஏணி எடுத்து வருகிறேன் என்று சொல்லக்கூடாது, ஏணி எடுத்து வருவேன் என்று சொல்லுனா. உன்னைய போய் காப்பாற்ற நினைச்ச மாதிரி உள்ளே இருந்து சாலான்ட்டு போயிட்டான். எங்கெங்க இலக்கண பிழை பார்க்கறதுன்னு இருக்குல்ல. அப்புறம் சார் நான் இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எனக்கு கண்ணை காட்டுங்க, நீங்கள் கண்ணை காட்டினா கூட எனக்கு புரியாது, நீங்கள் இந்த அதை வச்சு தட்டுங்க. நான் ஒரு நாள் இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன் சார், ஒரு காலில் வந்து பேசிக்கிட்டே இருந்தேன். ஒருத்தர் வந்தார், உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா, நாங்களும் மனுஷன் தானே, எவ்வளோ நேரம் தான் பேசுவேன் அப்படின்னா. நான் சொன்னேன், எதுக்கு கிளாக் வச்சுருந்தா கூட எனக்கு தெரியும் சார், மணி கிளாக் வேறு இல்லை, நான் எப்படி பார்த்து பேசுவேன்னு. கிளாக்கு தாங்க இல்லை, காலண்டர் இருக்குவார், 3 நாளாச்சு நீ பேசு.
நீயும் மனச்சாட்சி இல்லாம பேசிக்கிட்டே இருக்க, நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாரு. அந்த மாதிரிலாம் ஆகாது. அதே மாதிரி டாக்டர், சில டாக்டர் இருக்காங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் அந்த மாதிரியான நகைச்சுவை உலகத்திலே பார்க்க முடியாது. ஆனால் என்ன போகிறேன், உங்களுக்கு ஸ்பெஷல் ஊசியா சாதா ஊசியா அப்படின்னாரு. இது என்னங்க ஸ்பெஷல் ஊசி சாதா ஊசின்றேன்? சாதா ஊசினா டாக்டர் போட, ஸ்பெஷல் ஊசினா நர்ஸு போட முடியாது. உண்மையில தாங்க. அன்னைக்குன்னா ஒருத்தன் குழந்தைய கூட்டி போய் ஊசி போட போயிருக்கான். இருக்க நல்லா பிடிச்சவங்க இருக்கு குழந்தைய. இவன் குழந்தைய விட்டு நர்ஸை பிடிச்சிட்டான். ஒரு இப்படிதான் ஆகுது. ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்ட சில பேர்லாம் சொன்னா, என்னங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், என்னங்க சட்னியில் உப்பே இல்லை அப்படின்னு இருக்கான். அவன் கிட்னிலே கல்லை வச்சுருக்கேன், நீ என்ன இதில் உப்பு இல்லைன்னு இருக்கான். அதே மாதிரி இன்றைக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. எங்கே போனாலுமே ரொம்ப கொடூரமான மோசமாயிருச்சு. நம்ம இப்படி பேசிகிட்டே இருக்கோம், சில நல்ல விஷயத்தையும் கேட்டுக்குவோம்.